வணக்கம் உறவுகளே, நாங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கள்? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நாங்கள் இன்றைக்கு ஸ்காட்லாந்து போக போகிறோம். இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அதுவும் எங்களுடைய காரில் நாங்கள் போகிறோம் ஸ்காட்லாந்து. எங்களை வீட்டை இருந்து ஸ்காட்லாந்து 273 மைல், 4 ஹவர்ஸ் கார் ஓட்டம். எப்படியும் நாங்கள் இடையில் அப்படி நின்று போனால் எப்படியும் ஒரு 4.5 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் பிடிக்கும். அந்த வீடியோ தான் தொடர்ச்சியாக பார்க்க போகிறீங்க. நான் இப்போ எங்கள் வீட்டிலேருந்து இப்போ வலிக்கிட்டேன். ஸ்காட்லாந்து போகிற வழியில் போகிற ரோட்டுகளில் என்னென்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் இருக்கும். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ. அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்குறவ ப்ளீஸ் எனக்கு ஒரு லைக் தந்து கமெண்ட் வந்து மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்கோ இப்போ வீடியோவை பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ப்ளீஸ் சப்போர்ட் தாங்க. வாங்கோ போகலாம். நாங்கள் இப்போ ஸ்காட்லாந்து போகிறதுக்கு பெட்ரோல் அடிக்க தானே வேணும் காருக்கு. அதனால் பெட்ரோல் ஸ்டேஷனில் நின்று பெட்ரோல் அடிக்க போகிறாரு இவர். அதுக்காக பெட்ரோல் ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். பாருங்க, நான் சொன்னான் தானே, பாருங்க நான் வெக்கேஷனை காட்டுறேன் பாருங்க, இவ்வளோ ஹவர்ஸ் பிடிக்குதுன்னு. சரியா நாங்கள் 3:58க்கு தான் போய் சேருவோம். 3 hours 46 minute பிடிக்குது. இப்போ இவர் fuel tank full tank fill பண்ண போகிறாரு. ஃபியூவல் அப்போ தான் ஓகேயா இருக்குமெண்டு அவரே தான் ஃபில் பண்ணுவார். இங்கே நாங்களே தான் ஃபியூவல் ஃபில் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே போய் கடைக்குள்ளே போய் பே பண்ணணும். அதுதான் கடை. உள்ளுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு தேவையான ட்ரிங்க்ஸுகள், கிரிப்ஸுகள், என்ன எனி பிரெட்டுகள், ஜாமுகள் எல்லாமே வாங்கிக்கொள்ளலாம். சின்ன ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் மாதிரி உள்ளுக்கு இருக்கும். ஃபியூல் அடிச்சுட்டு நாங்களே போய் எல்லாம் வாங்கிக் கொள்ளலாம். இப்போ நாங்கள் ஃபியூல் அடிச்சுட்டு வலிக்கிற போகிறோம் ஸ்காட்லாண்டுக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சம்மர் டைம் தானே போகிறோம். இடையில பூக்கள் அதுகள் நிறைய நல்ல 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 சீனரிகள் எல்லாம் இருக்கும். வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. நாங்கள் இப்போ சஃபர் ரோட்ல இருந்து போய் கொண்டிருக்கிறோம். 40 கேமரா இருக்கு பாருங்க, எல்லோ கலர்ல இது கேமரா. போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் M6க்கு இறங்க போகிறோம். ஒரு மோட்டர்வே M6 ஒரு மோட்டர்வேக்கு போக போகிறோம். அப்போ நாங்கள் நார்த் வெஸ்ட்டுக்கு போக போகிறோம். அப்போ தான் நாங்கள் ஸ்காட்லாண்ட் போக முடியும். இடையில பாருங்க எப்படி இருக்கிற வீடுகள், நிறைய வீடுகள் இருக்கு. இப்போ பூக்கள் நிறைய பூத்திருக்கு. ஸ்ப்ரிங் தானே, ரொம்ப ரொம்ப நிறைய பூக்கள். இப்போ தான் வெயிலெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு மழை காட்டையில் ஓகேயா இருக்கு. என்ன செய்தோ தெரியல. ஸ்காட்லாந்து போக மட்டும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் இன்னும் ஒரு 5 மைலில் M6க்குள்ள விட போகிறோம்.
இப்போ நாங்கள் நார்த் வெஸ்ட் மோட்டர்வேக்கு இறங்குறோம். சைட் ரோட்ல இருந்து பாருங்க அப்படி மோட்டர்வேக்கு இறங்க போகிறோம். வந்து சைட் ரோட், சைட் ரோட்ல இருந்து இப்போ நாங்கள் மோட்டர்வேல போய் ஜாயிண்ட் ஆக போகுது. M6 மோட்டர்வேல போய் அங்கால ஜாயிண்ட் ஆகுறோம். இனி இப்படியே நாங்கள் நேராக போக வேண்டியதுதான் ஸ்காட்லாண்டுக்கு. ஏன்னா M6 அடுத்து என்ன மோட்டர்வே வருமுங்க? M73 வருமா அடுத்தது. M6க்கு அடுத்தது M73 தான். சரி, M6 மோட்டர்வேல ஜாயிண்ட் ஆயிட்டோம். இது ஒரு 4 ரோட் இருக்குது. இங்கே லெஃப்ட் சைட்ல 4 ரோட், ரைட் சைட்ல 4.
Go straight on for 3 hours and 37 minutes to junction 4 to M73, A721.
3 hours 42 சம்திங்க்கு போகட்டுமா. இந்த மோட்டர்வேயிலேயே தான் இனி நேராக ஓட போகிறோம் நாங்கள். 3 மணி நேரத்துக்கு மேலே இதே மோட்டர்வேயில நேராக போய் கொண்டிருக்க போகிறோம். ஆனால் ரொம்ப இந்த மோட்டர்வேல போயக்குள்ள நிறைய ஆடுகள் மேயும், குதிரை நிற்கும், நிறைய இருக்கு. உங்களுக்கு காற்றல் இதுகள் என்ன வயல்கள், அதுகள் ஏதாவது உருளைக்கிழங்குகள் அதெல்லாம் போட்டிருப்பினம் ஃபார்மர்ஸுகள் அதெல்லாம் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்து கொண்டு போய் இயற்கையாகவே நல்லா இருக்கும். என்ன மலைகள் வரும், நிறைய மலைகள். இப்போ அங்காலேயே பாருங்க சணல் போட்டு கிடக்குது, சூப்பரா இருக்கு. ஆனா தெரியல எனக்கு. அங்காலே இப்போ சைட்ல சணல் மஞ்சளா தெரியுதா, பூத்திருக்கு சணல்கள் எல்லாம் பாருங்க. மஞ்சள் மசேரன்னு சணல் ஃபுல்லாவே இங்காலே சணல் பூத்திருக்கு. பாப்போம் இங்காலே பக்கம் இருக்கா, ரொம்ப நல்லா இருக்கு. இங்கால தெரியல, இங்கால முழுக்க இதா இருக்கு, மரங்களா இருக்கு நிறைய. இதுல போவேக்குள்ள வரும். நான் தொடர்ச்சியா வீடியோ கன்டினியூ பண்ணிக்குள்ள பாப்பீங்க. கூட அந்த பெரிய பெரிய வெஹிக்கிள்கள் தான் போகும். மோட்டர்வே தானே, பெரிய பெரிய லோடு ஏற்றின வெஹிக்கிள்கள், இந்த கடை, இந்த ஃபார்ம் ஃபுட்டுகள், டெஸ்கோ, சேன்ஸ்பெரி, அந்த சூப்பர் மார்க்கெட் வெஹிக்கிள்கள் அதுகள் தான் நிறைய. டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் பாருங்க, இந்த பெரிய வெஹிக்கிள் ஒன்று போகுது, அதுகள் தான் போகும் மோட்டர்வேல கூடுதலாகவே அதுகள் தான் போகும். இலை உதிர், இலை யுதிர்காலம், இலை இலை துளிர்காலம், நோ இலை உதிர், இலை துளிர்காலம் எல்லாம் ஏன்னா இலை துளிர் காலத்துல பாருங்க மரங்கள் எல்லாம் கூட இங்க மரங்கள் தான் நிறைய பச்சை பசேரண்டு இருக்கும். சைட்டுகள் எல்லாம் மரங்கள் எல்லாம் வெட்ட மாட்டினோம். என்ற இயற்கை வளத்துக்காக மரங்கள் தான் கூட வச்சிருப்பினோம். இங்க நல்லா இருக்கும் பார்க்கவே. நாங்க ரோட்டுல போய் செம இதா இருக்கும். இவர் கொஞ்சம் டயர்ட். நேற்று அவங்களோட அப்பாட பர்த்டே, லண்டன் எல்லாம் போயிட்டு வந்தனாங்க. கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. லண்டன் போய் கோயிலுக்கு கூப்பிட்டு சும்மா ஒரு சின்ன ஒரு கேக் கட் வீடியோ அது போட்டிருப்பேன் என்ன சேனல்ல போய் பாருங்க இருக்கும். இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தாரேன். அதுல இவர் கொஞ்சம் டயர்ட், பயங்கர டயர்ட் ஆயிட்டார் பிள்ளை. ஐயோ குட்டி, ஐ டயர்ட்? சரி மம்மியோ ஜூஸ் தாரேன், ஜூஸ் தரட்டா? இந்தா.
Police reported ahead.
போலீஸும் மறைஞ்சு மறைஞ்சு நிப்பினம். இங்க நாங்க 70க்கு மேல போறோமா கொள்றோமா எல்லாம் பாப்பினம். டிராஃபிக் போலீஸ் தான் நிப்பினம். சொல்லுது வேஸ்ங்கிற நேவிகேஷன் சொல்லுது, போலீஸ் நிற்கிறான் ஸ்டில் தேர்னு கேட்குது, நிக்கிறோமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. பார்ப்போம். நாங்க 3 ஹவர்ஸ் காருக்குள்ள தான் எப்படியும் இடையில எப்படியும் நிற்போம். நாங்கள் நின்று தான் போவோம். பசிக்கும் இல்லை எங்களுக்கு, சாப்பிடணும் இல்லை. நாங்கள் இப்போ இடையில நின்று தான் போவோம். Let's see பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. ஓகே, உங்களுக்கு நான் இடையில ஏதாவது இருந்தா திருப்பி வீடியோவை கண்டினியூ பண்றேன். கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்க போது போல. ஏன்னா என்ன செஞ்சு பார்க்க இருக்குது டக்குண்டு பாருங்க, முன்னால் காட்டுறேன். பாருங்க, கூட போறதெல்லாம் பெரிய வெஹிக்கிள்கள் தான் பாருங்க. இந்த பெரிய வெஹிக்கிள்கள் போகுது. எங்கட கார் பக்கத்தால குட்டியா போகுது. பெரிய கூட அந்த டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் தான் போய் கொண்டு இருக்குது பாருங்க. நல்ல வெயில். நான் வர குளிருமென்று சொல்லி குளிர் உடுப்பு அந்த குளிர் ஜாக்கெட் மாயோட போட்டு கொண்டு வந்துட்டேன். வெயில் நல்லா அரைக்குது. பாப்பா எப்படி இருக்கும் போது தெரியல, வெக்கையா இருக்கும் தெரியா கொஞ்சம் வெதர் செக் என்னது?
அப்போ உங்க குதிரை அப்போ உங்க கோசர்.
அங்கால அங்கால அங்கால. ஓ ஏ நான் பாத்தீங்களா முன்னுக்கு காட்டிட்டு இங்கால இது ரெண்டது குதிரைகள் நின்றது நான் காட்ட மறந்துட்டேன். இந்த இதுக்குள்ள குதிரைகள் நிக்குது நிறைய. ரெண்டு காட்டினா தான் தெரியும். இங்க கூட அந்த ஃபார்மர்ஸ் அவையில எல்லாரும் குதிரைகள் வளர்ப்பினம் கூட. குதிரைகள், ஆடுகள் எல்லாம் கூட இந்த மோட்டு விழா இங்க பாருங்க, மஞ்சள் மசேரன்னு சணலை பாருங்க. வாவ், பாருங்க, இங்க பாருங்க, செம்மையா இருக்குல்ல சணல். கொஞ்சம் அவங்க பாருங்க, தூர தெரியுதோ தெரியல உங்களுக்கு. இந்த தூர இடத்துலயும் சணல் தான் ஃபுல்லா. சணல் தானே இது என்ன மஞ்சள் மாசம் இருக்கிறது பூக்கள் சணல் தான். இந்த மரங்கள் எல்லாம் சைட்ல வச்சிருக்கிறபடியா மறைக்குது. செமையா இருக்கும். உங்க பாருங்க, உங்க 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 பாருங்க, உங்க வாவ், இயற்கை ஒரு தனி அழகுதான். ஸ்ப்ரிங் டைம்ல தான் வெளியில நாங்க வெளிக்கிடணும், அப்படி அழகா இருக்கும். நிறைய மரங்கள் தெரிந்தபடியா தெரியல, நான் வடிவ காட்டுறேன். போய் கொண்டு இருக்கேன். இங்க நாங்க அந்த 4 கோடுன்னா அந்த 4 கோட்டுக்குள்ளதான் ஓடணும் கார்கள். இந்த ஒயிட் கோடு ரெண்டா இருக்கலாம், அது இடையில தான் காரெல்லாம் போகும். முந்தி அடிச்சு எல்லாம் போக என்ன சொல்றாங்க, முந்தி ஓவர்டேக் பண்ணுதான் சிக்னல் போர்டு ஓவர்டேக் பண்ணும். ஆனா கோட்டுக்கு வழியில எல்லாம் போகுது, அப்படியே நேரா போக வேண்டியதுதான். 60 போட்டுட்டாங்க, 60ல போச்சு. நான் இங்க யூகேல கார் ஓடிட்டு ஊர்ல போனா ஓடிடலாம் என்னால கார். என்ன ஆரம்பரமா சைக்கிள்கள், மோட்டர் சைக்கிள்கள், கோணுகள், இங்க யாருமே கோணும் அடிக்க மாட்டோம். அப்படியே அமைதியா போய்கொண்டே இருப்பிட்டோம். அப்படியே நேரா எவ்வளவு மைலேஜ்ல போகணுமோ அவ்வளவு மைலேஜ்ல அப்படியே மெதுவா நேரா போய்கொண்டே இருப்பிட்டோம். அதனால ஈஸி. இங்கே நாங்க கார் ஓடி போயிட்டு ஊர்ல வந்து கார் ஓட ரொம்ப ரொம்ப கஷ்டம், சரியான கஷ்டம். அந்த பயத்திலேயே நான் ஓடுறதே இல்லை கார்கள்.
இங்க பாருங்க, ரோட்ல ஒரு வீடு ஒன்று போகுது. ஹெவி வெஹிக்கிள் ஒன்று வீடு ஒன்று போகுது பாருங்க. இப்படி ஸ்லோ பண்ணி கொண்டு அதுக்கு பாதுகாப்பா பின்னுக்கு ஒரு வெஹிக்கிள் போகுது. இங்க பாருங்க, வீடு இப்படி செய்தபடி பெரிய வெஹிக்கிள் ஏற்றி கொண்டு போயிடும். இப்ப நாங்க நியர்லி இப்ப ஒரு 1 ஹவர் ஓடிட்டோம். என்ன 175 மைல் இருக்குது போறதுக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. நான் உங்களுக்கு நிறைய ஆடுகள் எல்லாம் இங்கே மேய்ஞ்சு ரெண்டு இப்ப காண இல்லை. ஆனா ரெண்டு மேய்ஞ்சதுக்கு பிறகு காட்டுறேன் உங்களுக்கு வரைக்குள்ள ஷூரா காட்டுறேன். பெரிய ஹை வெஹிக்கிள் எல்லாம் போகுது, லாங் வெஹிக்கிள்கள். குதிரையும் செம்மறி ஆடுதான் ரெண்டு மேய்வினம் கூட. இது ஏதோ தோட்டம். அங்க பாருங்க, ஸ்ட்ராபெரி நினைக்கிறேன் மூடி கிடக்குது. உங்களுக்கு இறங்கினா காட்டணும். மோட்டர்வேல எப்படி இறங்கி நின்று காட்ட முடியும்? அதான் வீடியோ அப்படியே பிடிச்சிட்டு போனா அப்படியே இருக்கும். எல்லா இடமும் தோட்டங்கள் தான். வானம் வந்து பாருங்க, இந்த நிலத்துல முற்றுற மாதிரி இருக்கு பாக்கல. நல்லா இருக்குல்ல? நாங்க இப்ப சர்வீஸுக்கு போக போறோம். என்னடா இப்ப மோர் தென் 1 ஹவரா கார் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதனால கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்துட்டு போவோம்னு சொல்லி காரை விட்டு இன்ஜின் போய் சொன்னாரு ஹீட் ஆயிருமாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப நாங்க கொஞ்சம் சர்வீஸ்ல போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு ஏதாவது ஃபுட்டு போட்டா ஏதாவது ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிச்சு ஏதாவது கூட ஏதாவது குடிச்சிட்டு தான் இப்போ வெளிக்கிட போறோம். நாங்கள் பாருங்க, இந்த சர்வீஸ்ன்னு சொல்லி போட்டிருப்போம். என்னென்ன அந்த கடையில் இருக்குது, என்ன அதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு.
அப்படியா?
ஆனா எப்ப இல்லையா மேடம்? இப்ப என்ன பண்ண போறீங்க நீங்க? ஆ? எப்ப அந்த எம்லாம் நல்லா இருக்கு. பர்கர்கள், சிப்ஸ், சிக்கன் நட்ஸ் எல்லாம். மற்ற சர்வீஸ்ல இல்லையா? மற்ற சர்வீஸை பார்ப்போமா? இந்த சர்வீஸ்ல இல்ல, என்ன பேர் அதுக்கு? சர்வீஸ்னா நாங்க ஸ்லிப் ரோட்டால போவோம். ஸ்லிப் ரோட்டால போவோம் சர்வீஸ். ஆனா இந்த சர்வீஸுக்கு நாங்க போக இல்லை. Because burger king தான் அதுல இருக்கு. பர்கர் கிங் நல்லா இருக்கா சர்வீஸ்? இப்ப நாங்க அதனால நேரா இப்ப போறோம். இப்ப நாங்க மற்ற சர்வீஸுக்கு வந்துட்டோம். சர்வீஸுக்கு போறோம்.
Keep left.
உள்ளுக்குள்ள entry ஆகுறோம்.
Then turn left.
Turn left. Then turn right.
ஒன்றுமே இல்லைடா, கொஸ்டா மட்டும்தான் இருக்கு. கொஸ்டா காஃபி மட்டும்தான் இருக்கு.
Yummy chocolate.
No சம்மி chocolate ஒன்றும் இல்லை இங்கே. கொஸ்டா காஃபி மட்டும்தான் இருக்கு.
Yummy.
ஏ, அது அகைன் பர்கர் கிங் மட்டும் தான் இருக்குது. கொஸ்டாவும் பர்கர் கிங் மட்டும் தான் இருக்குது.
Whoa.
இருக்கு ஐயா. M&S இருக்குது, மற்றது கொஸ்டா இருக்குது, பர்கர் கிங் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. காரெல்லாம் பாருங்க இப்படி அடுக்கி நிற்கிது. என்ன அந்த வாகனம் ஏற்றி கொண்டு போகிற வாகனம் கார்கள் கார்கள் நிற்கிறது. இப்போ இறங்கி போய் கொண்டு இருக்கிறோம். என்ன இருக்கு சாப்பிட சொல்லியாண்டு. Let's see, பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லியாண்டு. நாங்கள் போகிறோம். அங்கே பாருங்க, அவங்க ரெண்டு பேரையும் போகிறாங்க பாருங்க நடந்து. ஓகே, சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு பார்ப்போம். நாங்கள் இப்போ பர்கர் கிங்கில் சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறோம் சாப்பாடு வரதுக்கு. பெருசாக பண்ணல, சிக்கன் ஃப்ரையும் சிப்ஸும் தான் ஆர்டர் பண்ணினாங்க. சாப்பிட்டு இப்போ வெளிக்கிட போகிறோம். சாப்பாடு வந்துட்டு நாங்கள் சர்வீஸ்ல நின்று சாப்பிட்டு வந்துட்டோம். மலையில பாருங்க, இனி மலை தான் ஃபுல்லா வரும். பெரிய நிறைய மலைகள் எல்லாம் வரும் பாருங்க. முன்னுக்கே தெரியுது மலைகள் எல்லாம் வந்து கொண்டு பாருங்க. இது இனி மலையில தான் ஃபுல்லா வரும். நைஸா இருக்குல்ல பார்க்கவே. ஆடுகள் எல்லாம் மேயுது மலை அடிவாரத்துல கீழே ரெண்டு நிறைய ஆடுகள் மேயுது தெரியுமா? இந்த பாருங்க, இங்கே தெரியுது பாருங்க, ஆடுகள் தெரியுதா? இதெல்லாம் இந்த ஆடுகள் வெள்ளை வெள்ளையா தெரியுது. எல்லாம் செம்மறி ஆடுகள், செம்மறி ஆடுகள் ரெண்டு மேயுது. குட்டி குட்டி குட்டியா ரெண்டு மேயுது. எல்லாமே செம்மறி ஆடு. நாங்க இனி ஸ்காட்லாண்டுக்கு உள்ளுக்குள்ள நுழைய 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 இப்படி மலைகள் தான் இருக்கும் பாருங்க. மலையில பாருங்க எப்படி இருக்கு. மலைக்கு நடுவால தான் அந்த ரோட்டு இருக்குது. இருக்கு. செம்மையா இருக்கு. மலைக்குள்ள நின்று யா, உள்ளுக்குள்ள போக போறோம். அதான் ஆடெல்லாம் ரெண்டு மேயிற நிறைய ஆடுகள். ரோட்டை பாருங்க எப்படி கூட போட்டு பார்க்கணும். மேல காத்தாடிகள்.
இல்லை, மலை தெரியுதோ தெரியல. இன்னும் கிட்டவா மேலே வரும். இந்த ஆடுகள் நம்ம இருக்குது. இது இன்னும் கிட்டவா மேலே வரைக்கும் உங்களுக்கு வடிவா இருக்கு, பார்க்கவே ஆசையா இருக்கு. எப்படி இருக்கு இந்த ஆடுகள் பாருங்க. அந்த வெள்ளை வெள்ளையா தெரியுறது எல்லாமே ஆடுகள் தான் ரெண்டு மேயிரும். மலைய பாருங்க எப்படி இருக்குன்னு. கேமராவில் எப்படி இருக்குமோ தெரிய இல்லை. இங்கே ஆட்டு பாருங்க, குட்டி குட்டி காலி எல்லாம் sheep. எப்படி இருக்குமோ தெரியல. நேரா பார்க்க வியூ நீங்களே பார்க்க மாட்டீங்க. எப்படி இருக்கு வியூ தெரியுமா? Wow, it's nice. வளைவு ரோடு வளைவு வளைவா போக அது தெரியல, ரொம்ப வடிவா இருக்கு பார்க்க. காத்தாடி பக்கத்துல கிட்டவா தெரியுது. எந்த பெருசு. நாங்க கீழே நின்னா நாங்க ஒரு குருவி மாதிரி நிப்போம் போல. நான் அதுக்கு மேல அவ்வளவு பெருசு. ஆ? பயங்கர உயரம். அண்ணாந்து பார்க்க எங்களால இல்லாத போல, அவ்வளவு பெரிய காத்தாடி. நாங்க இப்ப ஸ்கொட்லாண்டுக்குள்ள வந்துட்டோம். என்ன ஒரு இப்ப நாங்க Glasgow.
Exit to the left to junction 2 to M8 West.
தெரியுதா கிளாஸ்கோ சிட்டி சென்டர்? அந்த ரோட்டால போறோம். இப்ப அங்கால போனா எடின்பரோ, கிளாஸ்கோ ஈஸ்ட் அங்கெல்லாம் போகலாம். பக்கத்து ரோட்டால நிக்க லெஃப்ட் சைட் ரோட்டால இப்ப நாங்க திரும்ப போறோம். தெரியுது உங்களுக்கு? வீடுகள் எல்லாம் நிறைய வீடுகள். ரொம்ப நல்ல பசி, ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவோம்னு சொல்லி போகிறோம். எஸ், பன்னீர் பகோடா ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். நல்ல சோஸு சலாட்டுகளோட பன்னீர் பகோடா. இங்கே இந்த ஆளும் சாப்பிடுறது இருந்து அவரும் அங்கே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாரு. ஓகே, நாங்கள் ஸ்கொட்லாண்டுக்கு வந்து என்னத்துக்கு ரீசன் வந்தோமோ நாங்கள் அவையில பார்த்துட்டு இப்போ திரும்பி நாங்கள் வீட்டை போகிறோம். இப்போ பெட்ரோல் அடிக்க வந்து நிற்கிறோம். இனி திருப்ப போயக்குள்ளேயும் அதே வியூ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். நாங்கள் கௌஷி. Thank you all, bye bye. Please எனக்கு சப்போர்ட் தாங்க. பாய் பாய். உங்களுக்கு அந்த ஏன் ஸ்கொட்லாந்து வந்தேன்னு சொல்லி இந்த ரீசன் நான் உங்களுக்கு சொல்லலை தானே. அது கொஞ்சம் இவற்றை அண்டிக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை. அப்போ அவ தான் பார்க்க வந்து நாங்கள். ஓகே, சொல்லணும் உங்களுக்கு மெயின் வந்து நான் திடீர் திடீர்னு வந்ததுன்னு சொல்லி, ஏன்னா அதுக்காகத்தான். ஓகே, அவங்க எல்லாம் பார்த்துட்டோம். பாய்.